Renovation செய்தால் சரியாக செய்து கொடுக்கணும். அவங்க இன்னொரு இருபது வருஷத்துக்கு இந்த இதில் கை வைக்கக்கூடாது. அதான் என்னுடைய கன்செப்ட்.
வந்து பார்க்க எனக்கு சரியான ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட நூற்றி ஒரு மடங்கு அவர் திறமை செய்திருந்தார்.
ம்
அவங்க நம்ம வயசு போனோமா அவங்களுக்கு தான் இதை டெவலப் பண்ணவங்க.
ம்
மெயினாகவே டைல்ஸ் எல்லாமே மேட் டைல்ஸ் கொடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து எம்ஆர் மிஸ்டர் பிராண்டுன்னு சொல்கிறது.
ஆஹா, வித்தியாசமாக இருக்கேன்.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி தர்றாங்களே. இப்போ
கிச்சன் தான் நல்லா இருக்கு. எனக்கு இது நல்லா பிடிச்சி கொண்டது.
அவங்க முதல்ல பழைய கிச்சன், நீங்கள் புது கிச்சன் இல்லை, புது வீடு இல்லை, இது பழைய வீடு தான் திருத்தினாங்க.
ம்
அவர் சொன்ன எஸ்டிமேட் டைம்ல இருந்து ஒரு நாள் தான் கூட எடுத்திருக்கிறார். இருபத்தி எட்டு நாள் இருபத்தொன்பது நாளில் இந்த வேலையை முடிச்சு தந்திருக்கிறார்.
இது அடுப்பு போடு, இது அந்த பக்கத்தில் வர அலுமாரி இப்போ கூடையும் உடைச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம். சொன்னா இந்த மாதம் மொத்தம் நாலு கிச்சன் கொடுக்க போகிறோம்.
ம்
அதில் முதலாவது கிச்சன் இது எடுக்கிறீங்க. எப்போவுமே வந்து இப்போ டைல்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பெயிண்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
இந்த டைல்ஸ் வந்து என்ன டைல்ஸ் வந்து
இது வந்து matte full body matte tiles, பதினாலு அடி மொத்தம்.
ஓகே,
இந்த பக்கம் வந்து எட்டு அடி மைக்ரோவன் கொடுத்து வச்சுக்கிறோம்.
மைக்ரோ ஓவன் வருது இதில். ம்
ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கிட்ட உங்கள்கிட்ட முகம் தெரியும்.
அந்த
இது ஒன் பண்ண தான் சொன்னா நாங்கள் டோக்கியோ சூப்பர் மட்டும் தான் பாவிக்கிறாங்க. அந்த சீமெந்தால ஒட்டினா எந்த காலமும் பயப்பட தேவையில்லை. டைல் லோக்கல் டைல் நல்ல டைல்ன்ற வித்தியாசத்தை விட அந்த கலர்றதுக்கு காரணம் நாங்கள் நல்ல சீமெந்து யூஸ் பண்ணாங்க. எந்த வீட்லையுமே நான் கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. நீங்கள் அப்படி வந்தால் எனக்கு அடிக்க நான் ஃப்ரீயாக செய்தார். ஏற்கனவே இப்படி ஒரு கபர்ட் செய்து அதை உடைச்சி திருப்பி நாங்கள் செய்தோம்.
ம்
மற்றாக்களை கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனால் நான் அந்த வேலை வந்து சரியான நீட்டாக செய்திருக்கிறார். இப்போ உங்களுக்கும் வேலையை செய்கிறோம்டா நான் அவரை ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நீங்கள் இவரையே கூப்பிடலாம்னு சொல்லி.
பழைய கிச்சனை வந்து மாடர்ன் கிச்சனாக மாற்றுறது renovation work எவ்வளோத்துக்கு வந்து கோஸ்ட் முடியுதுன்னு தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வணக்கம். இந்த காணொலியில் நீங்கள் என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னால் கிச்சன் ஒர்க். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் மட்டுமன்றி இல்லை, கிச்சனோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாஷ்ரூம் ஏரியாவும் வந்து பார்த்து renovation செஞ்சுருக்காங்க. இந்த காணொலியில் வந்து இதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Renovation ஒர்க் வந்து அதாவது கிச்சனோட சேர்ந்த வாஷ்ரூம் இதில் பா பார்ப்பீங்க. இந்த இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் கச்சேரி என்ற இடத்துல வந்து renovation செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ நாலு ப்ராஜெக்ட் வந்து முடிஞ்சிருக்கு கிச்சன் மட்டும் renovation. இது வந்து முதலாவது காணொலி அமையுது வந்து உங்களுக்கு கச்சேரி இந்த மாதத்தில் இந்த ஒரு மாதத்தில் வந்து முடிஞ்சிருக்கு.
இந்த மாதத்தில்
அது வந்து நார்மலாக renovation டைம் வந்து ஒன் மந்த்துக்கு தான் வரும். அப்போ கிட்டத்தட்ட நாலு ப்ராஜெக்ட் இப்போ ஒன் மந்தில் முடிஞ்சிருக்கு. நாங்கள் அடுத்த காணொலியில் தரக்கூடிய இருக்கும். இது வந்து முதலாவது renovation கிச்சனாக இருக்கும். பழைய கிச்சனை வந்து மாடர்ன் கிச்சனாக மாற்றுறது renovation work எவ்வளோத்துக்கு வந்து கோஸ்ட் முடியுதுன்னு தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. தெரியும் உங்களுக்கு நண்பன் தன்ஷன் katyugroup construction, இவர் தான் இந்த renovation ஒர்க்லாம் செஞ்சிருக்கார். இவர்கிட்ட டீட்டெயில்ஸ் நம்பர் எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தருவேன், டிஸ்பிளேல தருவேன். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு renovation ஒர்க் செய்யணும்னு சொன்னால் தொடர்பு கொண்டு கொள்ளலாம். நாங்கள் போயிட்டு வந்து renovation ஒர்க் என்ன மாதிரி முடிச்சுக்காருன்னு பார்ப்போம். மறக்காம உங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மாலை போகலாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேக்க மரத்தில் ஜன்னலை கொடுத்துருக்குறோம். இது பின்பக்கம் மண்டபடி ஸ்டோர் ரூம் பக்கம் மண்டபடி இந்த ஜன்னல் கம்பி நாங்கள் பழைய மாதிரியே அந்த மொத்த கம்பி கொடுத்து தேக்க மரம்.
ம்
தேக்க மரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அலை இருக்கும் உண்மையில உண்மையிலே. இப்போ இது பழைய, இது புது ஜன்னல், இது அடைச்சி கிடந்தது.
இது வந்து பழைய ஜன்னல் இல்லை.
நாங்கள் அதை ஓப்பன் இந்த வெளிச்சத்துக்காண்டி இதை செய்து கொடுத்தோம் நாங்கள்.
ஆ ரைட்.
இது எப்படின்னு சொன்னால் தேக்க மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அலைகள் தெரியும் உண்மையிலேயே. இப்போ நிறைய பேர் என்ன செய்யணும், டையை அடித்து போட்டு அதை பெயிண்டால் ஷேப் பண்ணி அந்த அலையை காட்டி தேக்க மரம்னு சொல்லி நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை போய்க்கொண்டு இருக்குது.
ம் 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 அதில் நிறைய இலை தெரியுது என்ன உங்களுக்கு?
நாங்கள் இதால் ரியல் இதையே அப்படி வார்னிஷ் பண்ணி தெரிய பண்ணியிருக்கோம். இதே மெட் மெட்ரிஷ் செய்தாலும் தெரிய பண்ணும்.
இது வா வானிஸ். இந்த
மெட்ரிஷுக்கு என்ன நீட்டாக கூட தெரியும். இதை வார்னிஷ் பண்ணியிருக்கிறோம் நாங்கள்.
இது வன்னித்தேக்கு தானே?
வன்னி தேக்கு போட்டு
வன்னித்தேக்குக்கும் மற்ற நார்மல் தேக்குக்கும் வித்தியாசம் இந்த இலை கூட இருக்குது.
அல் இந்த அலை கூட வரும் அதுக்கு, இதுக்கு வன்னி தேக்கு கூடவா இருக்கும், குழம்பு தேக்கு வந்து குறைவாக இருக்கும்.
ஆ ம்
ஏன்னா இந்த குறிப்பிட்ட காலத்தில் அது பெரிய மரமாயிடும். இது வந்து அந்த தண்டை இறுக்கத்தில் வளர்ந்தோண்டு, அதாவது தண்ணின்ற தன்மை குறைவாக இருக்கும்.
ரைட்.
காட்டுக்கு வளர்றது தானே, காட்டு இதாக குறைவாக இருக்கும்.
ம்
ஆனால் வன்னி தேக்கு குழம்பு தேக்கு இருந்தால் அந்த ஆத்தங்கரையில் நிற்கிறபடியே ஸ்பீட்டாக வளர்றதால அந்த அலை வந்து நீள நீளமாக இருக்கும் கொஞ்சம். அதுமாதிரி அந்த பலகை வந்து இந்த பலகை ஒப்படைக்கு ஹெவி குறைவாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பலகையும் தூக்கிட்டீங்கனால வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
ஆ ரைட்.
வன்னி தேக்குக்கும் குழம்பு தேக்குக்கும் இடையில உள்ள வித்தியாசம் தெரியும்.
ம்
அப்படிதான் இது இந்த ஜன்னல் இது இது கொடுத்துனாங்க. அப்படி இப்போ நாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே டிசைன் பண்ணாங்க.
டிசைன் எல்லாம் வந்து நீங்களே தான்? ம்
அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க, எங்களுக்கு தங்களுக்கு இப்படி ஒரு கலர் வேணும் அப்படின்னு போய் ஆஸ் கலர் வேணும்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ வந்து அதுக்கு இதே மாதிரி அம்மா அவங்க நம்ம வயசு போன அம்மா அவங்களுக்கு தான் இதை டெவலப் பண்ணாங்க மெயினாகவே.
ம் ம்
அப்போ இந்த டைல்ஸ் எல்லாமே மேட் டைல்ஸ் கொடுத்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா.
ம்
அப்படியே அடுத்துனா அவங்களை இது கிட்டத்தட்ட இது வாஷ்ரூமும் கிச்சன் தான் renovation செய்து நாங்கள்.
சரி. ஆ
இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வாஷ்ரூம்.
வாஷ்ரூம்.
இதில் என்னென்னா ரெண்டு தனியாக ஹொமாட்டி அங்கே வச்சுக்கிறோம், குளிக்கிறது இங்கே வச்சுக்கிறோம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த சிங் வந்து மாடர்ன் சிங் கொடுத்துருக்கேன் கேட்டவே.
ம் ஆ இதில் வந்து சிங் வந்து
மற்ற ஃபைவ் ஃபீட்டுக்கு டைல்ஸ் கொடுத்து வச்சுக்கிறோம். மற்றது ஹீட்டர் இதெல்லாமே நம்மளாக கொடுத்து வச்சுக்கிறோம்.
ம் இந்த மாவல் கலர் செலெக்ஷன் எல்லாமே ஆ நீங்கள் தான்.
எல்லாமே நாங்கள் அவங்களே சஜஸ்ட் பண்ணாங்க, என்னென்ன கலர் இருக்கு உங்களுக்கு இந்த ஆஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணாங்க.
ம்
அவங்க தங்களை இது ஓகே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே சில நேரத்தில் இந்த படங்கள் போட விரும்புவாங்கன்னா நான் வேறு அக்செப்ட் பண்ணபடியே நாங்கள் அதை போட்டு கொடுத்துருக்கோம்.
ம் இந்த இதெல்லாம் வந்து நீங்களாம் கலர்.
ஓ இதில் நாங்களே செலக்ட் பண்ணாங்களா.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது ஹொமாட் ஏரியா. இது வந்து கொஞ்சம் மாடர்ன் ஹொமாட் கொடுத்து வச்சுக்கிறோம்.
ம் இது என்ன பிராண்ட் கமெண்ட் வந்து?
இது இது வந்து எம்மா மிஸ்டர் பிராண்டுன்னு சொல்கிறது.
ஆஹா, வித்தியாசமாக இருக்கா?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி தர்றாங்களா. என்னடா இது இந்த இடையில வர்றபடியே எக்ஸோஸ் ஃபேன் மேலே கொடுத்துருக்கோம் பாருங்க. மாதிரி வளமையான இடங்களுக்கு கொடுக்குற குறை.
ஆ எக்ஸஸ்.
இதுக்கு எக்ஸோஸ் ஃபேன் கொடுத்து வச்சுக்கோங்க.
ம்
மற்ற பக்கத்தில் சென்சரும் கொடுத்து வச்சுக்கிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே வந்தாலே ஃபேன் ஒர்க் பண்ணும், நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ என்ன சென்சார் அது? ஓ ரைட் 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 ரைட்.
இப்போ நீ கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும்.
ஓ ஃபேன் சுற்றுறது நல்லா இருக்கு.
சென்சரில் கொடுத்து விட்டுருக்கேன். என்னடா நடுவில் நம்ம சில பேர் நிப்பாட்டா மறந்துட்டு போனால் வேலை செஞ்சுட்டு கரண்ட் வேஸ்ட்டாக போகுது.
ம் அது நல்ல சென்சார் என்ன?
அதால் சென்சரில் கொடுத்து வச்சுக்கிறேன்.
ம் பாருங்க, கொமோட் வித்தியாசமாக M M R brand Mister brand.
mister brand.
Okay, நல்லா இருக்குது. இந்த மாவுளுண்ட இப்போ வழுக்காத மாவுள் என்ன?
ஓ சரியான நம்மளுக்கு அவங்க நம்ம கொஞ்சம் மேலே அவங்க இந்தியாவில் அவங்களுக்காண்டி ஒரு கைப்பிடியும் கொடுத்து வச்சுக்கிறேன். எலும்பி பிடிக்க வயசு போனவங்க தானே பிடிச்சி எழும்புறதுக்காண்டி ஒரு கைப்பிடி கொடுத்து வச்சுக்கிறேன்.
ஆஹா, அதுக்கா. ம் நல்லா இருக்குது. இந்த மாவுள் இலையில மாதிரி போகிற டெக்ஸ்டர் டிசைன் வந்து நல்லா இருக்குது.
ம்
இதெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வழுக்காத மாவுள் இது இதுதான் முக்கியம். என்ன பாத்ரூம் டைல்ஸ் வந்து இந்த மாதிரி போடுறோம்.
ஓ இது வளமையானங்க இந்த மஸ்கன் company டோர்ஸ் தான் கொடுக்குறோம் நாங்கள். உங்களுக்கு தெரியும் தானே வளமையாகவே.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேச்சுரலாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு, காலத்துக்கும் பாவிக்கும் இது. அடுத்து இங்கே வந்து வாஷிங் மிஷின் ரூம் ஏரியா கொடுத்து வச்சு அதில் வாஷிங் மிஷின் வச்சு செய்யக்கூடிய மாதிரி இதெல்லாம் கொடுத்து வச்சு.
ஆ வாஷிங் மிஷின் ஏரியா இந்த இது. ஆ இந்த பாருங்க வாட்டத்தை பாருங்க, அந்த மாதிரி வாட்டை மட்டும் வச்சுக்கிறீங்க.
இது முதல்ல இருந்து இருந்து இருந்தது இருந்து நாங்கள் அப்படியே கொடுத்துனாங்க.
முதல்ல எப்படி இருந்துச்சா? இந்த பாருங்க இந்த மாதிரி போகணும்.
இந்த டச்சில் என்ன இந்த இடத்துல தண்ணி கூட வரந்தானே, அப்போ தண்ணி குயிக்காக ஓடி போகணுன்றதுக்காண்டி கொடுத்து வச்சுக்கிறோம்.
ம் ம்
தண்ணி அங்கே போகக்கூடிய மாதிரி இருக்குது.
Right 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 okay.
அப்படி இது சும்மா இதுக்கு ஸ்டோருக்காண்டி இங்கே ரெண்டு அலமாரி கொடுத்து வச்சுக்கிறோம். ஸ்டோர் ரூம் தானே உண்மையிலே.
இது முதல்ல இருந்ததா இல்லது நீங்கள்?
இல்லை இல்லை இது இருந்தது, இது இருக்கு இல்லை. அப்போ இதுக்கு நாங்கள் த இது போட்டு கொடுத்துனாங்க.
ஓகே.
இப்போ அவங்க சும்மா நம்மளை சா அந்த கலர்ஸ் எல்லாத்தையும் சேமாக கொடுத்துனாங்கன்னா தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக.
ஆ அதே மாதிரி சேம் அந்த மாதிரி அடிச்சு கொடுத்தீங்க. இது வந்து நீங்கள் போட்ட பலகை, தேக்கு பலகை.
ஓ இது நாங்கள் போட்டது. ஓ இல்லை இல்லை இது மகோகனி தான் போட்டாங்க.
இதுவும்
அவங்க இது மகோகனி தான் ஏற்கனவே இருக்குது.
மஹோகனி.
அப்போ அதுக்கேற்ற மாதிரியே கொடுத்துனாங்க.
ஆ ஆ இது mahogany.
ஓ மகோகனி அவங்க சொல்லி தான் கொடுத்துனாங்க. அது மாதிரி நாங்கள் வெளி நாங்கள் செய்கிற புதுசாக செய்கிற இதுகளுக்கு இப்படி தான் பாய்ப்போம்.
Right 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 right.
அவங்க இது மகோகனி இருக்கிறபடியே இதுக்கு மகோகனி கொடுத்துனாங்க.
ஓ சரி சரி சரி.
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அவங்களுக்குமே வீட்டுக்கார சொல்லி தான் கொடுத்துனாங்க. அதில்
ம் இது வந்து ஆஷ் கலர் அடித்தது வந்து
இப்போ இந்த முதலே அடிச்சிருந்தது. அப்போ அதை மேட்ச் பண்ணுறதுக்காண்டி இவருக்கும் மேட்ச் கலர் கொடுத்து வச்சு
ரைட் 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 ரைட்.
அப்படியே வந்தீங்கன்னா அடுத்த இது டைனிங் ரூமாக பாவிக்கணும்.
பெரிய
ஓரளவு டைனிங் ரூமாக இப்போ இந்த அப்படியே கிச்சனுக்கு போடணும்னு சொன்னால் இப்போ
ஃபுல்லாக டைனிங் ரூம் இது. ம் கிச்சன் தான் நல்லா இருக்குது. எனக்கு இது நல்லா பிடிச்சி கொண்டது. கலர் கலெக்ஷன் நல்லா இருக்குது. ஒயிட் ஆஷ் பிளாக் அந்த கலரில் இருக்கு.
என்னென்னு சொன்னால் ஒரு அவங்க முதல்ல பழைய கிச்சன், நீங்கள் புது கிச்சன் இல்லை, புது வீடு இல்லை, இது பழைய வீடு தான் திருத்தினாங்க.
ம்
அதில் பார்ப்பீங்கன்னு சொன்னால் அந்த பழைய இதுகள் முழுக்க உங்களுக்கு நான் விளங்கப்படுறதுக்கே விளங்க பண்ணிக்கிறது.
ம்
நார்மலாக அப்படி ஸ்பீடாக சொன்னால் இது அடுப்பு போடு, இது அந்த பக்கத்தில் வர அலுமாரி வளமையாகவே தெரியும் தானே.
ஆ அந்தால
வளமையான வீட்டில் இது கட்டாயம் இருக்குது பழைய வீடுகள் அது இருக்குது.
ம்
இப்போ கூடையும் உடைச்சி க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ அங்கே மேலே மேலே இல்லை.
ஆ மேலே இந்த போக க்ளோஸ் பண்ணி.
அது மாதிரி இந்த ஷேப்பில் இதில் டோர்னு இருந்தது. இந்த டோரையும் க்ளோஸ் பண்ணி போட்டு செய்தபடி தான் இதுக்கு ரெண்டு பக்கமும் கொடுத்தா இந்த கிச்சன் வந்து கொஞ்சம் சின்ன கிச்சன் இன்னும் உள்ளுக்க சின்ன ஸ்பேஸ் ஆகிடும்.
ம் ம்
அது அது வேஸ்ட்டாக போயிடும் நாங்கள் எவ்வளோ செய்தாலும். இது ஒரு ஷேப்பில் கொடுத்தபடியே அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. நீங்கள் கலருக்கா இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது.
எனக்கு பிடிச்சது நீட்டாக இருக்கு. ம்
இதுக்கு கூட நாங்களே தான் இப்போ என்ன வீட்டுக்காருக்கு சொல்லுவோம், வீட்டுக்காருக்கு இதுக்கு என்ன கலர் இதுக்கு என்ன கலர் கொடுப்போம்னு சொல்லுவோம். என்ன கேட்டால் அவங்க செலவில் தங்களுக்கு
ம் இதில் வந்து நீங்கள் ஆஷ் கொடுத்து இதுலேயும் ஆஷ் கொடுக்காம இதில் டார்க் கொடு டார்க் ஆஷ் நல்லா இருக்கு.
அது அப்படி அப்படி கொடுத்து தான் வெட்டி காட்டும் உங்களுக்கு அந்த இது எல்லாத்தையும் ஒரே கலரில் கொடுத்தேன். ரெண்டு கார்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டவங்க தங்கள் உள்ளுக்கை ஒரே கலர் தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
உண்மையில டார்க் அண்ட் லைட் கொடுக்க தான் எடுத்து காட்டுறது கூடவா இருக்குது.
கூடவே இருக்கு அந்த இப்போ அதில் நீ நீ
இப்போ நாங்கள் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக போட்டால் ஜீன்ஸ் வந்து டார்க்காக போடுவோம்.
டார்க்காக போடுவோம் அதே மாதிரி.
அது மாதிரி டி ஜீன்ஸை டார்க்காக போ லை லைட்டாக போடணும், ஷர்ட்டை டார்க்காக போட இல்லாத மச்சி இருக்கா.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி உள்ள உள்ளான்னு தான் கட்டாயம் டார்க்காக இருக்கணும், வெளியில் வர்றது வந்து லைட்டாக இருக்கணும். இது வந்து கன்செப்ட். ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் பிளாக் ஆகினா இன்னும் கூட உங்களுக்கு நீங்கள் இப்போ சொன்ன இந்த மாதம் மொத்தம் நாலு கிச்சன் கொடுக்க போகிறோம்.
ம்
அதில் முதலாவது கிச்சன் இது எடுக்கிறீங்க, அடுத்த மூணு கிச்சன் நாளைக்கு நாளைக்கு மூணு நாளையும் எடுக்கலாம்.
ம்
அந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டார்க் ஆக்கி இருக்குது. இதை விட அது பிளாக் தான், பேக்ரவுண்ட் பிளாக் தான்.
ஆ இன்னும் டார்க் ஆகுது,
ஆனால் இதை கொஞ்சம் டார்க் ஆக்கி இன்னும் கூட மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களை பார்க்க.
இன்னும் டார்க். ம் ம் ம்
மற்ற என்னென்னா இதை இவ்வளத்தையும் எடுத்து காட்டுறதுக்கு வந்து இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் தான் கேட்போம்.
ஒயிட் தான்.
இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு கலர் கொடுத்துருந்தோம்னு சொன்னால் இதை இப்படி எடுத்து காட்டாது உங்களுக்கு.
ஓ ம் ம்
அப்போ இந்த கலர் இப்போ எப்போவுமே வந்து இப்போ டைல்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பெயிண்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ டைல்ஸும் ஆஷ் கலரில் என்ன இது?
பெயிண்ட் ஆஷ் கலர். அப்படி இது வந்து matte full body matte tiles.
இது வந்து இந்த டைல்ஸ் வந்து என்ன டைல்ஸ் வந்து Full body மேல் டைல்ஸ் பழுக்காகும்.
ஆ மழுக்காது கிச்சனுக்கு வந்து மழுக்காத டைல் இருக்கணும், அதுக்கான ஃபுல் பாடி மேட் டைல் இருக்கணும்.
ம் ம்
இப்போ இதை பிளாக்காக எடுத்தபடியே தான் நாங்கள் இதையும் பிளாக்குக்கு எடுக்கிறோம்.
ஆ அந்த மாதிரி.
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மேட்சுக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு ஒழுங்குமுறைக்கு வந்தது தான் எப்போவுமே அது வந்து ஒரு முழுமை அடைஞ்ச மாதிரி இருக்குது.
ம் ம் ஃபுல்லாக வந்து இதில் கிரனைட்கள்லாம் யூஸ் பண்ணி இது ஒரே கிரனைட்கள்ல ஒரே நீட்டுக்கணும்.
இது கிரனைட்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணியிருக்கு. ஓ பன்னெண்டு அடியோ ஒரே எடுத்து நாங்கள் இல்லை அதில் ஒரு துண்டு போட்டிருக்கிறோம்.
பன்னெண்டு அடிக்கு அப்படி எடுக்கலாமா? ஒரே கிரனைட்கள் போட்டிருக்காங்க பாருங்க. ரைட்.
ஏன்னா அந்த பக்கம் பெறது இல்லை, இதுலேருந்து அங்கே வரையும் ஒரு கிரனைட் தான் போட்டிருக்கோம்.
ம் ம் பன்னெண்டு அடிக்கு மொத்தம் இந்த
கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், நீளம் கூட கூட ஒன்பது அடிக்கு பிறகு கூட கூட எக்ஸ்பென்சிவாக இருக்கும் கொஞ்சம் கிரனைட்.
ஆஹா இந்த கிச்சன் பேண்டி கபர்ட் வந்து மொத்தம் எத்தனை நீளம், எவ்வளோ நீளம் வந்து?
இது வந்து பதினாலு அடி மொத்தம், இந்த பக்கம் வந்து எட்டு அடி.
ஓகே, பதினாலு அடி எட்டு அடி. Right right right. ம் இதில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் இதுலேருந்து பார்த்த போனால், இங்கேருந்து பார்க்க போனால் முதலாவது ஃப்ரிட்ஜ் கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
இப்போ இது வந்து அவங்க ஸ்டாண்டர்டாக இருந்த ஃப்ரிட்ஜ். இந்த இடைவெளிகள் வளமே வராது. ஆனால் என்னென்னா நாங்கள் இந்த வளமையாக செய்கிற ஸ்டாண்டர்டான ஃப்ரிட்ஜ் இந்த உயரம் வந்து இதான் மெயின்டைன் பண்ணுறோம் நாங்கள்.
ம்
அப்போ அதை மெயின்டைன் டச்சில் ஒருவர் இந்த ஃப்ரிட்ஜ் பழுதா போனால் இப்போ அதுக்கு வந்து ஸ்டாண்டர்டை வாங்குறது வைக்கல. அவங்க அடுத்த முறைக்கு நான் அந்த பிராண்டை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன், அவங்கள ஓகேன்னு இருக்கிறாங்க.
ம்
இதால் இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இருக்கிற ஸ்பேஸை வந்து எம்டி வீணாக்காமல் இது வந்து ஒரு டென் டோர் போர்டு ஒரு ஸ்டோர் மாதிரி கொடுத்துருக்கோம். உண்மையிலே இதுக்குள்ள எப்படி வரும்னு சொன்னால் bottle rack bottle rack mean liquor liquor bottle rack வேறு இதில்.
ஆ ஆஹா
அதான் உண்மையான இதுன்ற ஸ்டாண்ட் பண்ணால் நான் இங்கே தெரியும் லிக்கர் Jaffna பொறுத்தவரை பெருசாக எல்லாரும் வீட்லேயே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்
அப்போ அதால் நாங்கள் அதை எம்டியாக கொடுத்து வச்சுக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்தது மேலே வந்து கபர்ட்ஸ் ஏரியா வருது. கீழே வந்து இதில் வந்து மைக்ரோவன் கொடுத்து வச்சுக்கிறோம்.
மைக்ரோ ஓவன் வருது இதில். ம்
நார்மலாக எங்கள்கிட்ட ஒர்க்கில் ஃபுல்லாகவே மைக்ரோவன் தான் சஜஸ்ட் பண்ணுறோம், சாம்சங் வண்டியோ.
சாம்சங் தானே என்ன? சாம்சங் மைக்ரோ ஓவன்.
ஆனால் இப்போ ஒரு ஒரு கடைசி இதுக்கு அடுத்த எடுக்க போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவன் செட் பண்ணியிருக்கிறோம்.
ஆஹா
அவங்க மைக்ரோவன் வேணாம்னு சொல்லி அவன் தர சொல்லி கேட்டு அவன் செட் பண்ணியிருக்கிறோம். இந்த இதுக்கு கீழே இருக்கிற ஸ்பேஸை இதுக்குரிய சாமான் வச்சிருக்கிறதுக்காண்டி ஒரு ஓப்பன் இதாக கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ ஃபுல்லாக ஓப்பன். ரைட் ரைட்.
ஆமாம், சரிதான். அடுத்தது கீழே அதே மாதிரி கீழான ஸ்பேஸுக்கு வந்து தட்டு கொடுக்க மாட்டோம், ஏன்னா பெரிய பெரிய பொருள் வைக்கிறதுன்றதால.
ஆ இதில் ஓப்பன் ம்
சரிதானே? ஆமாம். இது மாதிரி இது இதில் வந்து பாட்டில் ரேக் கொடுத்து வச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி வாட்டர்.
நீங்கள் பாட்டில் அதில் வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து இதில் வந்து நைஃப் ரேக் இருக்குது.
ஆ இந்த மாதிரி கத்தியல் வைக்கிறதுக்கான பெல்ட்.
ஆமாம், கத்தியல் வைக்கிறது.
ஓகே ரைட். ம்
இது ஓப்பனாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து வச்சுக்கிறோம். கீழே வந்து பிளேட் ரேக் கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ பிளேட் ரைட்
ஆ அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டஸ்ட்பின் கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ இதில் டஸ்ட்பின் வருது.
ஆமாம்,
ம் ம்
அடுத்தது இந்த சிங்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து மல்டி சிங்க் இல்லை, ஆனால் மாடர்ன் சிங்க் தான். மல்டி சிங்க்னு சொன்னால் என்னன்னா கட்டாயம் உங்களுக்கு ப்ரெஷர் மோட்டர் ஆட் பண்ண வேண்டியிருக்கு.
ம் ம்
ப்ரெஷர் மோட்டர் ஆட் பண்ணாதபடியாக நாங்கள் மல்டி சிங்க் இல்லாமல் மாடர்ன் சிங்காக கொடுத்துருக்கலாம். இது இது டபுள் சிங்க் வரும். இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே தண்ணி வர்றது, ஆனால் இதுக்கு உண்மையிலே ஒரிஜினலாக நாங்கள் வந்த பைப் வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இது ஒரு சின்ன இந்த ஒரு நெட் நீங்கள் அந்த உள்ளுக்க போய் அடைக்காமல் இருக்கிறதுக்காண்டி இதை நீங்கள் எடுத்து டஸ்ட்பினுக்கு போடலாம்.
ம் அழைக்காம கம்மி போச்சு.
நீங்கள் கழுவிட்டுனா அப்புறம் இதை மூடி விட்டீங்கன்னு சொன்னால் சரி. இந்த டேப் வந்து நாங்கள் உண்மையிலே காலேஜ் தான் இந்த ஒரிஜினல் டேப் வந்தது.
ம்
நாங்கள் இதுக்கு இப்போ எங்கே ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பைப், ஆனால் மாடர்ன் டேப்பாகவே வாங்கி போட்டுனாங்க. இது வந்து இப்படி அவங்க நீங்கள் அசைச்சு ப இந்த இதுக்கும் கழுவலாம், இந்த இதுக்கும் கழுவக்கூடிய மாதிரி இருக்குது. இது மாதிரி இந்தியாவில் ஷாம்போ பாட்டில், இது ஷாம்போ இருக்குது உங்களுக்கு.
ம்
நீங்கள் லிக்விட் பண்ணிங்கன்னா ஷாம்போ யூஸ் பண்ணி போட்டு கழுவக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
இது அமர்த்தலாம், அமர்த்தம் வந்து ஷாம்போ வரும் உங்களுக்கு. இது வந்து நம்மளை மரக்கறியை வச்சு நீங்கள் கழுவக்கூடிய மாதிரி இந்த டைப் வளமையான இது.
ம் ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து இதுக்கு வந்து வரைக்கும் நாலு அடுப்பு கொடுத்து வச்சுக்கிறோம்.
ம் கேஸ் தானே ஃபுல்லாக?
கேஸ் தான், நாலுமே கேஸ் தான் கொடுத்து வச்சுக்கிறோம். அது மாதிரி குக்கர் கூட்டு வச்சு கொடுத்து வச்சுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன், கூடு வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன், மேலே ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆ இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு போகிறோம். ம்
ஏன்னா மேல் ப்ளக் நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ அதால் இதையும் க்ளோஸ் பண்ணி போட்டு இதில் இதை பூட்டி கொடுத்து வச்சுக்கிறோம். அது மாதிரி இவைக்கு நாலு அடுப்பு இருக்குது. நீங்கள் அது
ஃபுல்லாக கேஸில் வச்சு நல்லா இருக்கும்.
ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெருசு, இது சின்னன், அடுத்த பெருசு, அதை விட அது பெருசு, அதை விட இது பெருசு, அந்த ஒரு ஒரு ரேஞ்செலாம் இருக்கும் கட்டாயம்.
ம்
இதில் வரைக்கும் கேஸுமே கூட முடியும் இது பாவிக்க. ஆனால் அந்த பெரிய கூட அவிய வேண்டிய சாமான் கொடுக்க கட்டாயம் இதில் கொடுக்க வேண்டி இருக்கு.
ம் ம்
மற்றது இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிங்க்கு நேரத்துக்கு வெளிச்சம் பெறணுன்றதுக்காண்டியே இதில் மூணு லைட் கொடுத்து வச்சுக்கிறோம்.
லைட் கொடுத்து வச்சுருங்க எல்லாம். ம்
இது வந்து லைட்டை நிப்பாட்டி போட போடுறது மூணு கலருக்கு மாறும். மழை மேலே தெரியும் நம்ம காட்டுவாங்க, home white white மாறும்.
ஆ home light, cool light, home கூல்னு மாறும். ம்
அது மாதிரி இதுக்கு கீழேயும் லைட் கொடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த ஏரியா வந்து ஒர்க் பண்ணிக்க இன்னும் கூட கொஞ்சம்
ம் அது கட் பண்ணி காட்டுறது கலர் நல்லா இருக்குப்பா காட்டன்.
இதை நீங்கள் நிப்பாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
ஆ home லைட் எல்லாமே வருதா?
இந்த இதை நிப்பாட்டினீங்கன்னு சொன்னால் இருட்டடிக்கும்.
ம் வெளிச்சம் வரும்.
இதை போட்டு விட்டு ஒரு வெளிச்சம் வேற ஒரு இருக்கு. அப்படியே இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பழைய அடுப்பு போடு தான். இதா அடுப்பு போடு, அடுப்பு போடுற இடம் தான் இது.
பழைய அடுப்பு போட இருக்கும். ம் ம்
அப்போ இதுக்கு அடுத்ததான் எங்கிட்ட பழைய காலத்தில் இதன்படி இதில் அலுமாரி கொண்டு வரும் சரிதானே. அந்த அலுமாரியை நாங்கள் அதுக்கு ஒரு ஓப்பன் ஸ்டோர் மாதிரி கொடுத்து வச்சுக்கிறோம்.
பக்கத்து இந்த மாதிரி தட்டு போட்டு கொடுக்குறீங்க. ம் நீங்கள் இதில் பாவிச்ச எல்லா மரமும் வந்து ஷட்டை போட்டேன்.
உங்களுக்கு ஷட்டர் போர்டு முழு full and full shutter board தான். ஷட்டர் போர்டு பாவிச்சிருக்கிறோம். அதை விட இந்த பெயிண்ட் வந்து மெட்டலிக் பெயிண்ட் என்று சொல்கிறது, வாகனங்கள் அடிக்கிற அதே பெயிண்ட் லக்கமாக செல்லணும்னா அது.
ம்
இது வந்து வெளியில் மேலே கிளியர்லாம் அடிச்சிருக்க அப்படின்னா இவ்வளோ உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கிட்ட உங்கள்கிட்ட முகம் இதில் தெரியும் உங்களுக்கு.
அந்த லைட்டிங் அதான் எல்லாம் அப்படியே தெரியுது, ஷேடோ அப்படியே விழுகுது.
தெரியுது. இல்லாட்டி உங்களுக்கு அந்த கிளியர் நார்மல் ஆயில் பெயிண்டே அடித்து கொடுத்துட்டு போகலாம். ஆனால் கோஸ்ட் குறைய முடியும், ஆனால் குவாலிட்டியாக இருக்காது உங்களுக்கு வேறு.
ம்
அப்போ அவங்க வந்து எதிர்பார்க்கறது இவ்வளோ முடனா இவ்வளோ செலவழிச்சு செய்ய எதிர்பார்க்கறது வந்து தங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கணும் தான். அது அவங்களுக்கு இதில் கிடைக்கிறதால சந்தோஷம்.
ம்
அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபை. இது அண்ணா வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிறார். அவர் அவை எல்லாம் வந்து எதிர்பார்த்து செய்தது அவைக்கு full full and full satisfy. தங்கள் தாங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன், அவ்வளோதான்.
ம் மற்ற தௌசண்ட் முக்கியமாக வந்து இந்த ஃப்ரிட்ஜுக்கு நீங்கள் உள்ளுக்கு போட்டிருப்பீங்க சுவிட்ச் வந்து, மற்ற அந்த அதுக்கு போட்டு கண்ட்ரோல் சுவிட்ச்.
ஓ அதுக்கெல்லாம் உண்மையில இந்த கட் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் கட் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இதில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இது ஒன் பண்ணால் தான் இங்கே ஒன்றா. இப்போ நாங்கள் என்னடா வெளியில் போகும்போது இந்த இதை ஒன் பண்ணிங்கன்னா பாருங்கள் இங்கே லைட் எரியும்.
ம்
ஏன்னா உள்ளுக்கு இதுக்குரிய இது கிடையாது.
ரைட் ரைட் ரைட்.
ஆனால் இங்கே கட் ஆஃப் சுவிட்ச். அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கும் சேம் தான். இங்கே தான் ஒன் ஆஃப், இங்கே தான் ஒன் ஆஃப் பண்ணணும்.
ஆ ஃப்ரிட்ஜுக்கு ரைட்.
இது வந்து கொஞ்சம் ஹெவியான சுவிட்ச், இது மோட்டர் சுவிட்ச் தான் அதுக்கு கொடுத்து வச்சுருக்கேன். வேண்டாம் அந்த கட் ஆஃப் சுவிட்ச் வெளிநாட்டு ஒரு வரைக்கும் ஒன் வீக்குக்கு அவுட் ஆஃப் டூர் போக போகிறாங்கன்னு சொன்னால் இதே ஆஃப் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னால் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ஆகிடும். என்ன அது மாதிரி எல்லாத்துக்குமே இந்த அதை உள்ளுக்க வர ப்ளக் எல்லாத்துக்குமே வெளியில் சுவிட்ச் கொடுத்துருக்கு.
ம்
சின்ன கிச்சனாக இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபை ஆகாம நீளம் கூட வேண்டும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த நீளம் மொத்தம் வந்து பதினாலு அடி, இதுலேருந்து அதில் பார்த்தா பதினாறு அடி நீளம் மொத்தமாக.
ம்
அது மாதிரி இதுலேருந்து இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு அடி நீளம்.
இப்போ நாங்கள் ஒட்டுமொத்தமாக கதைச்சிட்டோம். இது இந்த போஸ்ட் எவ்வளவு வந்து நீங்கள் இதுக்கு எடுத்துனீங்க பட்ஜெட் எவ்வளவு?
இந்த கிச்சன் வந்து எப்படி செய்தாங்கன்னு சொன்னால் பழைய நிலம் இருந்தது, பழைய மாவுள் இருந்தது.
ம்
அவங்க கம்ப்ளைண்ட் எனக்கு அதுக்கு முதல் சொல்லியிருந்தாங்கன்னா தாங்க அதோட மூணு தடவை மாவுள் பதிச்சிட்டோம்னு சொல்லி.
ஓ மூணு பேரும் மாவுள் மாற்றி.
அந்த மூணு மாவுல என்ன காரணம்னு சொன்னால் அந்த மாவுளை ஒட்டுறதுக்கு வந்து மாவுளுக்குன்னு தனி சீமெந்து இருக்குது. நாங்கள் அதில் வந்து டோக்கியோ சூப்பர்னு பிராண்ட் மட்டும் தான் நாங்கள் பாவிக்கிறாங்க. அதில் நிறைய சுவிட்ச் டேக் அப்படின்னு நிறைய இருக்குது.
ம் ம்
நாங்கள் டோக்கியோ சூப்பர் மட்டும் தான் பாவிக்கிறாங்க. அந்த சீமெந்தால் ஒட்டினா எந்த காலமும் பயப்பட தேவையில்லை. இப்போ எனக்கு இந்த மாவுள் கிளம்பாது, இந்த ஆயில் கிளம்புறையும் கிளம்பாது, அதுக்கு நாங்கள் சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் நார்மல் சீமெந்தை மிக்ஸ் பண்ணி கலந்தோம்டா டூ இயர்ஸுக்கு பிறகு கட்டாயம் டூ இயர்ஸ் ஒன் இயருக்கு பிறகு அந்த கலட்டுற பிரச்சனை இருக்குது.
அந்த மிக்சிங் ரேஷியோலாம் இருக்குது,
மிக்ஸ் மிக்சிங் ரேஷியோ மீன் சீமெந்த்லாம் விஷயம் இருக்குது, சீமெந்த் தான் விஷயம் இருக்குது.
சீமேந்துலேயுமே இருக்குது. ஓகே.
மிக்சிங் ரேஷியோ அதுக்கு இவ்வளோ ஒரு பேக்கை அப்படியே குழைச்சி அது எல்லாமே கலந்து பேக்கோடய வரும்.
ம்
அந்த பேக்கை அப்படியே குழைச்சி போட்டு ஒட்ட வேண்டியதான் ஒழிய மாவுளோட்ட சீமெந்த்.
ஆ ரைட் ரைட் ரைட். மாமூலோட்டுற ஓகே விளங்குது.
ஆனால் நார்மல் சீமெந்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நாங்கள் கலக்குவோம்.
ரைட் ரைட்.
ஆனால் நார்மல் சீமெந்தில் ஒட்டுறதால இந்த டூ பை டூ டைல்ஸ் வந்து கலர் சரிதானே?
சரி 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 சரி.
அந்த டூ பை டூ டைல்ஸ் வந்து கலர். அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே முதல் செய்தாக்கள் வந்து அப்படி அவங்களுக்கு இவங்களுக்கு வீட்டுக்காரருக்கு விஷயம் தெரியாதானே. அப்போ அதில் அவங்க வந்து செய்துட்டு போனாலும் அவங்க டைல்ஸே என்ன லோக்கல் டைல போகிறாங்க, லோக்கல் டைல போனால் டைல் லோக்கல் டைல் நல்ல டைல்ன்ற வித்தியாசத்தை விட அந்த கலர்றதுக்கு காரணம் நாங்கள் நல்ல சீமெந்து யூஸ் பண்ணாலும். இப்போ இது கூட நாங்கள் எப்படி செய்திருக்கோம்னு அவங்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் எப்போ எங்களுக்கு நடந்தாலும் கால் பண்ணுங்க, நாங்கள் வாரோம்னு சொல்லி. நாங்கள் எனக்கு நம்ம இருக்கிறது கிளம்பாதுன்னு சொல்லி இது வந்து ஃப்ளோரை சிப் பண்ணி போட்டு சிப் பண்ணி போட்டு திருப்பி பழைய டைல்ஸ் கல கலட்டி எடுத்து சிப் பண்ணி போட்டு திருப்பி அந்த நாங்கள் அங்கே டைல்ஸ் சிமெண்ட் கொடுத்து அதை ஒட்டியிருக்கோம்.
ம் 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 சரியான மெல்லிய லைன்ஸில் வந்து வருது அந்த டைல்ஸ் வந்து.
உண்மையிலேயே சில பேர் சொல்லுவாங்க அந்த குரு வச்சு அடிக்கணும்னு சொல்லி, அது ஃபாரினில் குரு வச்சு அடிக்கிறாங்க உண்மைதான்.
ம் ம்
இங்கேயும் நீளம் கூண இதை விட நீளம் கூண டைல் வரைக்கும் நாங்கள் கட்டாயம் குரு வச்சு தான் அடிப்போம்.
ம்
இது வந்து வச்சு எடுக்க ஒரு வடிவு கூடவா இருக்கும்ன்றதுக்காண்டி அப்படி செய்கிறோம். ஒழிய மற்றபடி இதுவரை நாங்கள் செய்த எங்கேயுமே எங்களுக்கு டைல்ஸில் கம்ப்ளைண்ட் வந்ததில்லை அப்படி கலருதுன்னு சொல்லி. அப்போ நான் இவங்களுக்கு அதுதான் சொன்னேன், இதுவரை எந்த வீட்லையுமே நான் கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. நீங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் அப்படி வந்து எனக்கு அடிக்க நான் ஃப்ரீயாக செய்த ஆரம்பிச்சு சொன்னேன்.
Right right right.
அந்த என்ன எங்கள்கிட்ட வேக்கில் உள்ள நம்பிக்கை எனக்கு அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை இதில். அப்போ இந்த ஃப்ளோர் ஃப்ளோரை ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் போட்டது, வால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க, க்ளீன் பண்ணி ஃபுல் பெயிண்ட் பண்ணினாங்க.
ம்
அது மாதிரி இது இந்த எங்களுக்கு எப்போவுமே என்னென்னா இதெல்லாம் அந்த ஹெவி கூடின கரண்ட் எடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது, அவங்க மைக்ரோவன் இருக்குது, அடுப்பு இருக்குது, ஹூட்ஸ் இருக்குது, இதெல்லாம் கூடுதலான கரண்ட் எடுக்கும். அதே மாதிரி இப்போ இதில் நான் டென் ப்ளக் பாயிண்ட் கொடுத்து வச்சுக்கேன், மூணு மொத்தம் மூணு ப்ளக் பாயிண்ட் கொடுத்து இப்போ இதில் ஹீட்டரை யூஸ் பண்ணுவீங்க, சரிதானே? அப்படி யூஸ் பண்ண கூடுதலான கரண்ட் எடுக்கும். அப்போ எங்கன்னா வளமையாக இருக்கிற பழைய கால வயரிங் வந்து தாங்கா எரிஞ்சு போயிடும்.
ம் ம் ம்
உண்மையாக நாங்கள் இதுக்கு ஃபுல்லாக தனியாக சப் மெயின் ஒன்று போட்டு செய்து கொடுத்துருக்கோம். ஒரு சப் மெயின் நாங்கள் வீட்டை விட நாங்கள் ஒரு சப் மெயின் ஒன்று கொடுத்து தான் செய்து வச்சுக்கிறோம்.
இதில் இந்த கிச்சனுக்கு மட்டும்
இது இது இந்த கிச்சன் அங்கே பாத்ரூம் ஏரியா எல்லாத்துக்குமே இங்கே நாங்கள் லைன் கொடுத்துனாங்க.
ஆ ரைட்.
எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் ஃபுல்லாகவே செய்துனாங்க. இல்லை வந்து இந்த ஒரு லைட் வந்து இப்போ நாலு லைட்டாக மாற்றி வச்சுக்கிறோம். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமாக இருக்குது, பதினெட்டு வேட்ஸில் நாலு லைட் கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ இதில் நாலு எல்இடி லைட் வருது. ம்
அப்போ அவ்வளோத்துக்கு உரிய சப் மெயின் ஒன்று நாங்கள் செய்து தான் செய்திருக்கோம். Renovation செய்தால் சரியாக செய்து கொடுக்கணும். அவங்க இன்னொரு இருபது வருஷத்துக்கு இந்த இதில் கை வைக்கக்கூடாது, அதான் என்னுடைய கன்செப்ட்.
ம்
அப்போ அதால் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வடிவாக செய்து கொடுக்கணுன்றதுக்கான செய்து கொடுக்குறதுக்காக. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிச்சனை full and full floor, wall, ceiling, light, electrical items, அதே மாதிரி சம் இந்த இந்த ஃபுல் கபர்ட் சிஸ்டம், அதே மாதிரி அங்கால நீங்கள் ஸ்டோர் பார்த்துனீங்க தானே, ஃபுல் renovation, கீழே ஃப்ளோர், அதே மாதிரி ஃப்ளோர், சீலிங், அந்த ஜன்னல் ஒன்று எக்ஸ்ட்ரா பண்ணாங்க, ஒரு அலமாரி எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணாங்களா, அதே மாதிரி bathrooms full and full renovation.
ம்
ஒன்றுமே பழைய இது இல்லை, நாங்களே புதுசாக முழுக்களுமே போட்டு செய்து நாங்கள் எல்லாம் செய்து சகலதும் செய்து விடுறதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபா முடியும்.
இந்த மாதிரி கிச்சன் மட்டும் செய்யணும்னு சொல்லி யாருன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு எவ்வளோ வரும் அந்த காஸ்ட்?
இந்த கிச்சன் செட்டப் மட்டுமே கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியும்.
பதினாறு லட்சத்தி. ஓகே ஓகே சரி. இப்போ நாங்கள் பார்த்த எல்லாத்துக்கும் காஸ்ட் எப்படியும் எதிர்பார்த்துருப்பாங்க. இப்போ இதே மாதிரி வந்து
நீங்கள் அந்த குவாலிட்டியை பார்க்கலாம். என்னென்னா கோஸ்ட்டை நாங்கள் குறைக்கிறதுல பெரிய இஷ்யூ இல்லை.
ம் ம் ம்
ஆனால் என்ன பொருளை பொருளும் அவ்வளோ நாங்கள் போட்டு செய்கிறோம்.
ரைட் ரைட் ரைட்.
இந்த பொருளுக்காக தான் அவ்வளோ குவாலிட்டி. இந்த போர்டே வந்து ஒரு போர்டு வந்து உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபா காசு முடியும்.
ஆ ஓகே.
அப்போ அப்படி ஒரு இது மாதிரி பெயிண்ட், இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு மட்டுமே எங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு பேர் அஞ்சு நாள் அடிப்பாங்க.
ம் ம்
அண்ட் அவ்வளோ க்ளீன் பண்ணணும். அப்படி என்னபடி தான் உங்களுக்கு இவ்வளோ ஃபினிஷிங் வேறு இது.
சைனிங் ஃபினிஷிங். ம்
அப்படி க்ளீன் பண்ணணும், அதை அடிக்கணும், குறிப்பிட்ட டைம் காய விடணும். அப்போ அந்த இதெல்லாம் செய்கிறபடியே தான் எங்களுக்கு இந்த கோர்ஸ் பிடிக்குது.
ம் ஓகே தன்ஷன். இப்போ நாங்கள் இந்த மாதிரி கிச்சன் உங்களுக்கு அடிக்கணும்னு சொன்னால் யாரும் கண்டெக்ட் பண்ணுறோன்னா கண்டெக்ட் நம்பர் என்ன மாதிரி உங்களோட?
சைபர் ஏழு ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி அஞ்சு இருநூற்றி முப்பத்தி மூணு.
ம் ரைட். உங்களோட நம்பரை வந்து நான் டிஸ்பிளேல தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவையானாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? Okay right. இந்த இதே மாதிரி இன்னும் மூணு கிச்சன் இருக்கு என்ன?
மூணு கிச்சன். அதில் இதே மாதிரி ஷட்டர் போட்டில் ஒரு கிச்சன் இருக்குது.
ம் ம்
அதோட தேக்க மரத்தில் அடுத்த ரெண்டு போர்டு இருக்குது.
ரைட்.
அது ஒன்று கொஞ்சம் பட்ஜெட் லோ இதுக்கு செய்தாங்க, ஒன்று வந்து நல்ல லக்ஸரியாக செய்தாங்க.
சரி சரி. அப்
ஆனால் கிட்டத்தட்ட மெட்ட ரெண்டுமே அதில் ஒன்று புது கிச்சன், புது கிச்சனும் அது சொல்லுவோம், நான் அந்த வீடியோவில் சொல்லுவோம் நாங்கள் அந்த கிச்சன் ஏற்கனவே இப்படி ஒரு கபோர்ட் செய்து அதை உடைச்சி திருப்பி நாங்கள் செய்தோம்.
ம் ம் ம்
நாங்கள் வீடு கட்டிய ஒரு வருஷமும் இல்லையா, அவன் குடி வந்து போன வருஷம் வந்து குடி வந்துட்டு போனாங்க.
ஓஹோ, சரி சரி. அது
இந்த வருஷம் தங்களுக்கு அந்த கபோர்ட் பிடிக்கல, உங்களோட வீடியோ பார்த்து நாங்களுக்கு கபோர்ட் அடிச்சு தர சொல்லி நாங்கள் அடிச்சு கொடுத்தாங்க.
ஓ சரி சரி
அந்த மெட்டீரியல்ஸ்லாம் வழியிலே உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, அந்த காணொலியை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
அந்த அதில் பார்ப்போம். மற்ற ரெண்டுமே renovation தான்.
சரி சரி, ம் ரைட். அந்த காணொலியை நாங்கள் எதிர்பார்ப்பாங்க அடுத்த அடுத்த இந்த காணொலி பார்க்குறவங்க. ஓகே, இப்போ நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டோம் ஃபுல்லாகவே. இப்போ தேவையான நாங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் தரேன், சரியா? வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா தான் வந்து இந்த renovation இந்த ஹவுஸ் இந்த ஓனர் என்ன? ரைட். இந்த ஒர்க் வந்து இந்த மாதிரி பிடிச்சி கொண்டதா உங்களுக்கு இந்த மாதிரி?
உண்மையை சொல்லப்போனால் நான் எதிர்பார்த்ததை விட அவர் நல்லா எங்களுக்கு செய்து வந்திருக்கிறார்.
ம் ம் ம்
குறை சொல்கிற அளவுக்கு இதுவரையில் எனக்கு அப்படி ஒன்றுமே தெரியலை.
ம்
முதல் வேலை செய்துட்டு போய்க்குள்ள எனக்கு சில சில விஷயங்கள் வந்து ஐயோ வேறு என்ன முடிக்க போகிறேன், எப்படி வரப்போகுதுன்னு சரியான ஒரு இதாக இருந்தது. ஆனால் வந்து பார்க்க எனக்கு சரியான ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட நூற்றி ஒரு மடங்கு அவர் திறமா செய்து தந்திருக்கிறார்.
ம் ரைட் ரைட்.
மற்றது க்ளீன் நீட் ஒர்க்.
ம்
மற்றாக்களோட மற்றாக்களை கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனால் நான் அந்த வேலை வந்து சரியான நீட்டாக செய்திருக்கிறார் வந்து. இப்போ உங்களுக்கும் வேலையை செய்கிறோம்டா நான் அவரை ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நீங்கள் இவரையே கூப்பிடலாம்னு சொல்லி.
ம்
மற்ற ப்ரைஸ் வைஸில் இருந்து இப்போ ஒரு வேலை திருப்தி இல்லை இதை செய்தாங்கன்னு கேட்டால் கூட முகம் சுளிக்காமல் அவர் வந்து எங்களுக்கு செய்து தந்திருக்கிறார். மற்றது முதலே பிளான் பண்ணி வடிவா இந்த இதை எப்படி செய்யலாம், எங்களுக்கே ஒரு பிளானும் இல்லாமல் இருந்தது, என்னென்னு இந்த ஒரு சின்ன இடத்துல இப்படி செய்ய செய்யலாமான்ட்டு. ஆனால் அவர் பக்காவாக பிளான் பண்ணி அதை வடிவாக முடித்து தந்திருக்கிறார். மேலும் மேலும் அவர் வந்து இன்னும் முயற்சி கூட எடுத்து இன்னும் மேலும் வளரணும் என்றவரை வாழ்த்தி அவருடைய வேலையை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியாக ஏற்றுக்கொள்கிறேன்.
ரைட்டு. இது உங்களுக்கு கிட்டத்தட்ட இது காலம் எவ்வளோ எடுத்தது செஞ்சு முடிய வந்து?
அவர் சொன்ன எக்ஸ்டிமேட் டைமில் இருந்து ஒரு நாள் தான் கூட எடுத்திருக்கிறார்.
ஓ
ஓ அது அதுவும் ஒரு திருப்திக்குரிய விஷயம். அவர் முடிக்கணுமென்றதுக்காக பேரை எல்லாம் போட்டு கூட முயற்சி எடுத்து நான் முடித்து தந்ததுக்கு நன்றி. நான் நினைக்கிறேன் இருபத்தி எட்டு நாள் இருபத்தொம்பது நாளில் இந்த வேலையை முடித்து தந்திருக்கிறார்.
ஓ ம்
யா, நீட் ஒர்க் குயிக்காக முடித்து தந்திருக்கிறார்.
ஓகே, thank you Anna.
Thank you.
இதே மாதிரி வந்து நீங்களும் இந்த மாதிரி மாடர்ன் கிச்சனை மாற்றணும், இந்த மாதிரி பேண்டி கபோர்ட் அடிக்கணும், இதே மாதிரி renovation ஒர்க் செய்யணும்னு சொன்னால் கண்டிப்பாக கண்டெக்ட் பண்ணுங்கள். தர்ஷனை katyugroup construction. நான் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தருவேன், அதே மாதிரி டிஸ்பிளேலையும் தருவேன். பார்த்து எடுத்து பிரயோசனப்பட்டு கொள்ளுங்கள், சரியா? ரைட், நாங்கள் இந்த காணொலி இதில் முடிச்சு கொள்வோம். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமான காணொலி அமையும் நம்புகிறேன். புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.